மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சக்தி பெரியாண்டிச்சி அம்மன் கரட்டூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று வந்து ஆடி 18 முன்னிட்டு சிறப்பு பூஜை அலங்காரம், அப்புறம் வந்து நம்ம கோயிலில் வந்து ஒரு ஆடி 18க்கு ஒரு கெடா வந்து சாமிக்கு பூஜை கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலில் இது வரைக்கும் 10 கிடாய்க்கு மேலே வெட்டியிருக்கோம். ஒவ்வொரு கெடா வெட்டும் போது பார்த்தீங்கன்னா சாமி முன்னாடி கெடாயை நிறுத்தி தீர்த்தம் போட்டோம்னா சாமி, அதாவது ஆடு வந்து தானாக முன் வந்து சாமியை வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து துளுக்கும். இதை வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது கருப்பு சாமி. இவர் முன்னாடி தான் கெடாயை வந்து வெட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடை நிற்க வச்சு பூசாரி வந்து தீர்த்தம் போடுறாரு. பாருங்கள், அது என்ன பண்ணும், எப்படி சாமிக்கிட்ட போய் அருள் பெற்று அதுவாக வந்து அருள் பெற்று எப்படி பூஜையை ஏற்றுக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். அப்படியே எல்லாம் நான் ஓரமாக ஒதுங்கிக்காங்க. அந்த பக்கம் சாமி பார்த்த மாதிரி நிறுத்தி போடு.
அது
விட்டு விட்டு லூஸ் விடு, லூஸ் விடு, அங்கே மேலே பார்க்க. ம், விட்டுரு, விட்டு நிறுத்து, அப்படியே நிறுத்து.
போதும் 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 போதும். அப்படி அப்படி.
ம்.
அது திரும்பி
ம், அமைதியாக இருங்க. சர்வீஸ் அந்த பக்கம் போ சர்வீஸு.
ம்.
ம். பார்த்தீங்கல்ல மக்களே, தீர்த்தம் போட்டவொடனே ஆடு அதுவாக முன் வந்து சாமியை பதியை பார்த்துட்டு அம்மன்கிட்ட அருள் பெற்றுட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு நம்ம கருப்பு சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்து நின்றுட்டு கரெக்டாக வந்து ஆடு துளுத்துச்சு. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இந்த பதி போட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகுது. இந்த 1.5 வருஷத்தில் வந்து இது 9வது கெடான்னு நினைக்கிறேன், இல்லைன்னா 10வதாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கெடா வெட்டும் போதும் பார்த்திங்கன்னா நம்ம தீர்த்தம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அதுவாக ஆடு வந்து மேலே ஏறி நின்று கீழே இருக்கிற பதியும் மேலே இருக்கிற பதி ரெண்டு பதியும் பார்த்துட்டு தான் கீழே இறங்கி வந்து கருப்பு சாமி முன்னாடி நின்று துளுக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன், அதாவது ஒரு 2-3 கிடாய் துளுத்ததும் போட்டிருக்கேன். அதையும் உங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அந்த வீடியோவும் போய் பாருங்கள்.
இந்த மாதிரி தான் நம்ம கோவிலில் வந்து இந்த மாதிரி சில அற்புதங்கள்லாம் இருக்குது. சாமி இருக்குங்கிறதுக்கு நிறைய அற்புதம் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். நம்புறவங்க வந்து முழுமையாக நம்பி கடவுளை வேண்டுனா எல்லாமே நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதியை அமைக்கும் போது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் இருந்த மண், அப்புறம் சித்தலூர் பெரியநாயகி கோயிலில் இருந்த மண், இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கோம். அதனால் அவ்வளோ பவர். அப்புறம் அந்த பூஜையை முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து மயில் வந்து இருந்தது. அதாவது பெரியாண்டிச்சியோட மகன் முருகன் அவரோட வாகனம் வந்து வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம். இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. இப்போ மொத மொத பார்த்தீங்கன்னா ஆடி 18க்கு அதுவுமா பூஜையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டுக்கு வந்து மயில் வந்து இருந்துச்சு. அப்புறம் பூஜை முடிஞ்சு எல்லா மக்களும் வந்து நிம்மதியாக திருப்திகரமாக சாப்பிட்டு ஆடி 18 பூஜையை சிறப்பாக முடிச்சுட்டு போனாங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி. நாம் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சக்தி பெரியாண்டிச்சி அம்மனை மனமாற வேண்டிக்கோங்க.